1985ல ரஜினிகாந்த் வாங்கிய சம்பளம் இன்றைய மதிப்பில் 280 கோடி ரூபாய்.
ஆமா, அந்த நம்பர் பார்த்ததும் எல்லாருக்கும் அந்த ஷாக் இருக்கும்.
இதை கேட்டதும் இது என்னப்பா கணக்குன்னு தோணுச்சு. ஆனா அதுக்குள்ள போகாம இன்னும் கொஞ்சம் ஆழமா படிக்கும்போது தான் அசலான ஆச்சரியமே காத்திருந்தது.
சரி.
அந்த 280 கோடிங்கிற நம்பரை விட ஒரு பெரிய உண்மை அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு.
அது என்ன?
அதாவது 80கள்ல ஒரு சூப்பர் ஸ்டாரோட சம்பளத்துக்கு இருந்த சக்தி, அது இன்னைக்கு இருக்கிற சூப்பர் ஸ்டாரோட 100 கோடி சம்பளத்தை விட பல மடங்கு அதிகம்.
கரெக்ட். இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
இது எந்த அளவுக்கு உண்மை? வாங்க, உங்க குறிப்புகள் சொல்ற புள்ளி விவரங்களையும் அந்த காலத்து வாழ்க்கையும் வச்சு இந்த விஷயத்தை ஆழமா அலசி தாக்கலாம்.
நிச்சயமா.
சரி, முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். உங்க குறிப்புகள்ல அவரோட சம்பள வளர்ச்சி ஒரு கிராஃப் மாதிரி ஏறிட்டே போகுது.
ஆமா.
அந்த பயணத்தை கொஞ்சம் விளக்க முடியுமா? 25,000 ரூபாயிலிருந்து இந்தியாவோட நம்பர் 1 இடத்துக்கு எப்படி போனாரு?
அது ஒரு அபாரமான வளர்ச்சி. உங்க குறிப்புகள் சொல்றபடி 70களின் இறுதியில ஒரு படத்துக்கு 5000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இருந்திருக்காரு.
வெறும் 5000 ரூபாயா?
ஆமா. ஆனா 80கள்ல காலகட்டமே மாறுது. 1982ல மூன்று முகம் படத்துக்கு 3 லட்சம் ரூபாய்.
ஓஹோ.
ரெண்டே வருஷத்துல 1984ல நல்லவனுக்கு நல்லவன் படத்துக்கு 7 லட்சம். இங்கதான் அந்த பெரிய ஜம்ப் நடக்குது.
ஆமா, 1985ல ஸ்ரீ ராகவேந்திரர் படத்துக்காக 17 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காருன்னு இருக்கு.
ஆமா.
இதுதான் அந்த காலகட்டத்துல ஒரு ஆல் டைம் ரெக்கார்டு. அந்த 17 லட்சங்கிற நம்பர் இன்னைக்கு சின்னதா தெரியலாம், ஆனா அதோட உண்மையான மதிப்பு என்ன? அதுதான் இங்க முக்கியம்.
மிக சரியான கேள்வி. இங்கதான் உங்க குறிப்புகள்ல இருக்கிற அந்த ஆச்சரியமான ஒப்பீடு வருது.
சொல்லுங்க.
1985ல சென்னையில ஒரு முழு வீட்டோட விலையே 3ல இருந்து 5 லட்சம் ரூபாய் தான்.
என்ன அது, 3 லட்சம் ரூபாய்க்கு வீடா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தோட ஒரு சம்பளத்துல ரஜினிகாந்தால சென்னையில 4ல இருந்து 5 வீடுகளை வாங்கியிருக்க முடியும்.
ஒரு நிமிஷம், இதுதான் நமக்கான முதல் முக்கியமான பாயிண்ட். அந்த 280 கோடிங்கிற ஒப்பீட்டை எல்லாம் மறந்துடலாம்.
ஆமா.
இதுதான் உண்மையான ஷாக். ஒரே ஒரு படத்தோட சம்பளம் ஒருத்தரோட சொத்து மதிப்பு அடியோட மாத்தக்கூடிய சக்தியோட இருந்திருக்கு.
சத்தியமா.
இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் 100 கோடி சம்பளம் வாங்கினாலும் சென்னையில ஒரே படத்தோட வருமானத்துல 4 பெரிய வீடுகளை வாங்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான்.
அதுதான் அந்த பணத்தோட உண்மையான பவர். அது மட்டும் இல்ல, அவரோட வளர்ச்சி நிக்கவே இல்ல. 1989ல ராஜாதிராஜா படத்துக்கு 35 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காரு.
35 லட்சமா?
ஆமா, உங்க குறிப்புகள்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. அந்த காலகட்டத்துல இந்திய சினிமாவிலேயே இதுதான் நம்பர் 1 சம்பளம்.
அப்போ இது ஒரு தனிப்பட்ட நடிகரோட வளர்ச்சி மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. தமிழ் சினிமாவோட வியாபார எல்லை எவ்வளவு விரிவடைஞ்சதுங்கிறதுக்கான அடையாளம் இது.
அப்போ ரஜினிகாந்தோட பாதை சம்பள விஷயத்துல செங்குத்தா மேல் நோக்கி போயிருக்கு.
ஆனா இதே காலகட்டத்துல அவரோட சமகால போட்டியாளரான கமலஹாசன் அவர் முற்றிலும் வேற ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இருந்திருக்காருன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது, இல்லையா?
ஆமா ஆமா, அவர் வெறும் பெரிய சம்பளத்தை மட்டும் குறிவைக்கல போல.
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு 1985ல ரஜினி 17 லட்சம் வாங்கும்போது கமல் சாகலகலா வல்லவன் படத்துக்கு 12 லட்சம் வாங்கியிருக்காரு.
ஓ, கொஞ்சம் குறைவாதான்.
ஆமா, சம்பளம் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் அவர் வேற ஒரு கோணத்துல சிந்திச்சிருக்காரு. அதுதான் நாயகன் படத்துல வெளிப்பட்டது.
நாயகன் தமிழ் சினிமாவின் ஒரு மைல்கல். அதுல என்ன நடந்தது?
1987ல அந்த படத்துக்காக 20 லட்சம் ரூபாய் சம்பளத்தோட முதல் முறையா ப்ராஃபிட் ஷேர், அதாவது லாபத்துல பங்குங்கிற ஒரு கான்செப்டை தமிழ் சினிமாவுக்குள்ள கொண்டு வந்ததே அவர்தான்.
என்னது, அப்பவே வா?
ஆமா, இது ஒரு மிகப்பெரிய புரட்சி. நான் சம்பளம் மட்டும் வாங்க மாட்டேன், படத்தோட வெற்றிக்கும் நான் ஒரு பங்குதாரர்னு சொன்ன முதல் பெரிய நட்சத்திரம் அவர்தான்.
ஓ, அப்போ இந்த லாபத்துல பங்கு கேக்குற முறையெல்லாம் 80கள்லயே ஆரம்பிச்சிடுச்சா? நான் கூட இது ஒரு சமீபத்திய ட்ரெண்ட் நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல, உங்க குறிப்புகளின்படி இதுக்கு முன்னோடி கமலஹாசன் தான்.
ஆச்சரியமா இருக்கு.
இதுல ஒரு சின்ன ரிஸ்க்கும் இட்டு பாருங்க. நாயகன் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதால அவருக்கு பெரிய லாபம் கிடைச்சது.
ஆமா.
ஒருவேளை படம் தோல்வி அடைஞ்சிருந்தா அவரோட மார்க்கெட் சம்பளத்தை விட குறைவாதான் கிடைச்சிருக்கும். இது ஒரு ஹை ரிஸ்க் ஹை ரிவார்ட் வியூகம்.
அது ஜெயிச்சதால ஒரு புதிய ட்ரெண்டே உருவாக்கிடுச்சு.
கரெக்ட்.
அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர்களுக்கும் அவர் ஒரு வரப்பிரசாதமா இருந்திருக்காருன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. அது என்ன?
அது அவரோட தனித்திறமை. ஒரே படத்துல நடிச்சு அத தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம்னு பல மொழிகள்ல அவரே டப்பிங் பேசி கொடுத்துருவார்.
ஓஹோ, அப்போ ஒரே செலவு தான்.
ஆமா, தயாரிப்பாளருக்கு ஒரே கல்லுல பல மாங்கா. ஒரே ஒரு நடிகருக்கு சம்பளம் கொடுத்து பல மொழி மார்க்கெட்டை ஒரே நேரத்துல பிடிக்க முடியுது.
சரிதான்.
அதனால அவருக்கு அந்த சம்பளத்தை கொடுக்கறது நியாயமாவே பார்க்கப்பட்டது.
சரி, இந்த ரெண்டு ஜாம்பவான்கள் ஒரு பக்கம் இருந்தா 80கள் வெறும் இருமுனை போட்டி கிடையாது.
இல்லவே இல்ல.
உங்க குறிப்புகள் நம்ப முடியாத வேகத்துல வளர்ந்த இன்னொரு சக்தியை பத்தி பேசுது, விஜயகாந்த்.
ஆமா, கேப்டன்.
அவரோட திருப்பு முனை என்னவா இருந்துச்சு?
1984ல வந்த 100வது நாள் படம்தான். அந்த படம் தான் விஜயகாந்துக்கு ஒரு ராக்கெட் மாதிரி ஒரு உந்துதலை கொடுத்தது. அதுக்கப்புறம் அவரோட மார்க்கெட் ஜெட் வேகத்துல ஏறி இருக்கு. 1986ல அம்மன் கோவில் கிழக்காலே படத்துக்காக அவர் வாங்கிய சம்பளம் 15 லட்சம் ரூபாய்.
15 லட்சமா? இது ரஜினி கமல் வாங்கின சம்பளத்துக்கு மிக மிக அருகில் இருக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட சமமான இடத்துக்கு வந்துட்டாரு.
ஆனா சம்பளத்தை விட ஆச்சரியமான ஒரு புள்ளி விவரம் இருக்கு. ஒரே நேரத்துல அவர் கையில 25ல இருந்து 30 படங்கள் இருந்ததா உங்க குறிப்பு சொல்லுது.
ஆமா.
இது எப்படி சாத்தியம்? ஒரு மனுஷனால எப்படி இத்தனை படங்கள்ல ஒரே நேரத்துல நடிக்க முடியும்?
அதுதான் ஆச்சரியம். யோசிச்சு பாருங்க, 30 படங்கள்னா ஒரு நாளைக்கு 3-4 ஷூட்டிங் போயிருக்கணும்.
நம்பவே முடியல.
இது விஜயகாந்தோட நம்ப முடியாத உழைப்ப காட்டுது. அதே நேரம் இது அப்போதைய சினிமா தயாரிப்பு முறையையும் காட்டுது.
அதென்ன?
அவர் தயாரிப்பாளர்களின் செல்லப்பிள்ளை. சரியான நேரத்துக்கு ஷூட்டிங் வருவார், சண்டை காட்சிகள்ல டூப் இல்லாம நடிப்பார், செலவை குறைக்க உதவுவார்.
ஓஹோ.
அதனால சின்ன மற்றும் நடுத்தர தயாரிப்பாளர்களுக்கு விஜயகாந்த் ஒரு மினிமம் கேரண்டி முதலீடு.
பிசி சென்டர்கள்ல அவரோட படங்களுக்கு ஒரு நிரந்தர ஓப்பனிங்கும் இருந்துச்சு.
அப்போ இண்டஸ்ட்ரியோட முதுகெலும்பே அவர்தான்.
அந்த காலகட்டத்துல அப்படித்தான் சொல்லணும்.
இவங்களுக்கு அடுத்தபடியா சத்யராஜ். உங்க குறிப்புகள் அவரை பத்தி சொல்லும்போது டபுள் கலெக்ஷன் ஒரு வார்த்தை வருது.
ஆமா.
அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதை கொஞ்சம் விளக்குங்களேன்.
அது ஒரு மிக புத்திசாலித்தனமான கரியர் வியோகம். சத்யராஜ் ஒரே நேரத்துல ரெண்டு சந்தைகளை தனக்குள்ள வச்சிருந்தார்.
ரெண்டு சந்தைகளா?
ஆமா. ஒரு பக்கம் ரஜினி கமல் படங்களுக்கு டாப் கிளாஸ் வில்லனா ஒரு மார்க்கெட்.
சரி.
இன்னொரு பக்கம் அவரே ஹீரோவா நடிக்கிறதுக்கு ஒரு தனி மார்க்கெட். இந்த ரெண்டு மார்க்கெட்டும் ஒன்னோட ஒன்னும் மோதுறதில்ல.
அதாவது அவர் தன்னோட வேலை நாட்களை முழுசா பயன்படுத்திக்கிட்டார். ஹீரோ வாய்ப்பு இல்லாதப்போ வில்லன் வாய்ப்பு இருக்கும்.
சரியா சொன்னீங்க. அவர் தன்னோட மார்க்கெட் ரிஸ்க ரெண்டா பிரிச்சிட்டார். உதாரணத்துக்கு 1986ல ரஜினி நடிச்ச விடுதலை படத்துல வில்லனா நடிக்கவே 8 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கார்.
வில்லனா நடிக்க 8 லட்சமா?
ஆமா. அப்போ ஹீரோவா அவரோட சம்பளம் இதை விட அதிகமா இருந்திருக்கும்.
ஆஹா.
இப்படி ஒரே நேரத்துல ரெண்டு குதிரையிலையும் வெற்றிகரமா சவாரி செஞ்சது அவரோட தனித்துவம்.
சரி.
இப்ப மறுபடியும் அந்த கால பொருளாதார சூழலுக்கே வருவோம். வீடு விலை பத்தி பேசணும். ஒரு சராசரி ரசிகனோட பார்வையில 80களின் பொருளாதாரம் சினிமாவுக்கு எப்படி இருந்துச்சு?
அதுதான் இந்த கணக்குகளுக்கு பின்னாடி இருக்கிற அசல் கதை. உங்க குறிப்புகள் படி 1985ல ஒரு சினிமா டிக்கெட்டோட விலை வெறும் 2 ரூபாய் 80 காசு.
2.5 ரூபாயா?
ஆமா. பால்கனி டிக்கெட் 5 ரூபாய். இன்னைக்கு ஒரு காஃபியோட விலையில அன்னைக்கு ஒரு குடும்பமே தேட்டருக்கு போய் படம் பார்த்திருக்க முடியும்.
யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. ஒரு மல்டிபிளெக்ஸ்ல இன்னைக்கு ஒரு டிக்கெட் 200 ரூபாய். அந்த 5 ரூபாய்க்கும் இந்த 200 ரூபாய்க்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க.
அப்போ ஒரு படம் 100 நாட்கள் ஓடினால் தயாரிப்பாளர் கோடீஸ்வரர் ஆகிடுவாருன்னு உங்க குறிப்புல சொல்றது மிக இல்ல.
நிச்சயமா. இன்னைக்கு 100 கோடி 1000 கோடி வசூலுங்கிறது வேற கணக்கு. ஆனா அந்த சூழல்ல ஒரு நடிகருக்கு கிடைச்ச சில லட்சங்கள் இன்னைக்கு கிடைக்கிற கோடிகளுக்கு சமமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இதுல வேலை கோணங்களும் இருக்குமே.
இருக்கு. 80களின் இறுதியில விசிஆர்களோட வருகை தியேட்டர் வசூலுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருந்துச்சு.
ஆமா, வீடியோ கேசட்.
அதையும் தாண்டி ஒரு படம் தியேட்டர்ல ஜெயிக்குதுன்னா அது எவ்ளோ பெரிய விஷயம்.
கரெக்ட். இந்த பணம், வியாபாரம் எல்லாத்தையும் தாண்டி உங்க குறிப்புகள்ல மனசு தொட்டு ஒரு வரி இருக்கு. இன்று நாம் ஏசிய தியேட்டரில் பார்க்கிறோம், அன்று அவர்கள் வெயிலில் நின்று கூட்டம் கட்டி பார்த்தார்கள்னு.
அது வந்து
இது வெறும் ரசிகர்களோட ஈடுபாட்டை மட்டும் சொல்லலையே.
இல்லவே இல்ல. அது ரெண்டு பக்கமும் பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு பக்கம் ரசிகர்களோட அந்த அளவு கடந்த அன்பு, வெயில் மழை பார்க்காம டிக்கெட்டுக்காக கியூல நின்னது.
சரி.
இன்னொரு பக்கம் நடிகர்களோட உழைப்பு. இன்னைக்கு இருக்கிற மாதிரி கிராஃபிக்ஸ், பாதுகாப்பு வசதிகள் எல்லாம் அப்போ கிடையாது. சண்டை காட்சிகள்ல உண்மையாவே ரிஸ்க் எடுத்தாங்க.
ஓ ஆமா.
அந்த உழைப்பு தான் ரசிகர்களை அவ்ளோ ஈர்த்தது.
இந்த ரசிகர் மன்றங்கள் பத்தியும் ஒரு குறிப்பு இருக்கு. அவங்களோட பங்கு என்னவா இருந்துச்சு?
ரசிகர் மன்றங்கள் வெறும் பாலாபிஷேகம் பண்ற கூட்டங்கள் இல்ல.
அவங்க அந்த காலத்துல ஒரு பெரிய கிராஸ் ரூட் மார்க்கெட்டிங் படை.
மார்க்கெட்டிங் படையவா?
ஆமா. ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஊர் முழுக்க போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து முதல் நாள் முதல் ஷோவுக்கு கூட்டத்தை சேர்க்கறது வரைக்கும் அவங்க தான் செய்வாங்க.
ஓஹோ.
அந்த ஓப்பனிங்கிற விஷயத்த உறுதி செஞ்சதே அவங்க தான். ரசிகர்களோட அன்பு நேரடியா ஒரு படத்தோட வியாபார வெற்றியா மாறுச்சு.
அப்போ அந்த ஆதரவு தான் தயாரிப்பாளர்களை இவ்வளவு பெரிய சம்பளத்தை கொடுக்க வச்சது.
சந்தேகமே இல்ல.
ஆக நீங்க பகிர்ந்து கொண்ட அந்த குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது.
சொல்லுங்க.
80களின் உச்ச நட்சத்திரங்களோட சம்பாத்தியம் வெறும் எண்கள்ல பார்க்காம அதோட வாங்கும் சக்தியும் சமூக தாக்கத்தையும் வச்சு பார்க்கும்போது இன்றைய சூப்பர் ஸ்டார்களின் வருமானத்துக்கு நிகரானது. சில சமயங்கள்ல அதை விட சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம்.
இங்க தான் ஒரு சிந்தனை நமக்கு எழ வேண்டியிருக்கு.
என்ன அது?
உங்க குறிப்புகள் முழுக்க சம்பளத்தை வச்சே ஒரு நட்சத்திரத்தோட மதிப்பை அளவிடுது. அது ஒரு முக்கியமான அளவுகோல் தான், மறுக்கல.
ஆமா.
ஆனா 80களின் ஸ்டார்டம்ங்கிற வார்த்தைக்கும் இன்னைக்கு ஸ்டார்டம்ங்கிற வார்த்தைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. அப்போ ஒரு வருஷத்துக்கு 10 படம் ரிலீஸ் பண்றது, ஒரே நேரத்துல 25 படங்கள்ல நடிக்கிறது, படம் 100 நாட்கள் 200 நாட்கள் ஓடுறது, இதெல்லாம் தான் ஸ்டார்டத்துக்கான அளவுகோலா இருந்துச்சு.
ஆமா, ஆனா இன்னைக்கு ஒரு நடிகர் 2 வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சாலும் அவரு உச்ச நட்சத்திரமா தான் இருக்கார்.
கரெக்ட்.
படத்தோட சம்பளத்தை தாண்டி விளம்பரங்கள், சமூக வலைதள செல்வாக்கு, பான் இந்தியா மார்க்கெட், OTT உரிமைகள்னு அவரோட வருமானத்துக்கும் புகழுக்கும் பல வாசல்கள் திறந்திருக்கு.
ஆமா, ஸ்டார்டம்ங்கிற அந்த தாரணையோட வடிவமே முற்றிலும் மாறிடுச்சு.
அன்று உடல் உழைப்ப மூலதனமா வச்சு சம்பாதிச்சாங்க, இன்று பிராண்ட் வேல்யூவை மூலதனமா வச்சு சம்பாதிக்கிறாங்க. இந்த மாற்றம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?